தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் மூன்றாக அமைந்திருக்கின்ற ஐங்குறுநூறு என்கிற தொகுப்பு நூல் பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஐங்குறுநூறு அப்படின்ற பெயரே நமக்கு என்ன சொல்கிறது என்றால் ஐந்து குறுகிய அடிகளை உடைய நூறு நூறு பாடல்களை உடையது அப்படிங்கிறத நமக்கு அந்த தலைப்பே சொல்லுகிறது. இந்த ஐங்குறுநூறு அப்படிங்கிற தொகுப்பு நூலை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்க்கணும்னா, தொகுத்தவர் pulathuraimutriyakoodalurkizhar அப்படிங்கிற ஒரு புலவர். தொகுப்பித்தவர், அதாவது தொகுப்பிக்க சொன்னது யாரு அப்படின்னா yanaikatsei மாந்தரன் சேரல் irumporai அப்படிங்கிற ஒரு சேர மன்னன். சரி, இது எவ்வாறு தொகுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா thinai சார்ந்து தொகுக்கப்பட்டது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லப்படுகிற அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லப்படுகிற thinai சார்ந்து இது தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த thinai சார்ந்து தொகுக்கப்பட்ட இந்த நூலில் முதன் முதலாக எப்பொழுதும் குறிஞ்சியை தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் மருதத்தை வச்சிருக்கிறாங்க. மருதம் என்றால் வயலும் வயல் சார்ந்த இடமும். இந்த மருதத்திணை சார்ந்த நூறு பாடல்களை எழுதியவர் orampokiyar அப்படிங்கிற ஒரு புலவர். அடுத்து நெய்தல். நெய்தல் என்றால் கடலும் கடல் சார்ந்த இடமும். இந்த நெய்தல் thinai சார்ந்த பாடல்களை எழுதிய புலவர் ammuvanar அப்படிங்கிற ஒரு புலவர். அடுத்தது குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும். இந்த நூறு பாடல்களை எழுதியவர் kabilar. அடுத்து பாலை. பாலை என்பதொரு நிறம் நிலம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் முறையின் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அதாவது குறிஞ்சியும் முல்லையும் வறண்டு போனால் அது பாலை நிலமாக இருக்கும். அந்த பாலை thinai சார்ந்த பாடல்களை எழுதிய புலவர் othalanthaiyar அப்படிங்கிற ஒரு புலவர். அடுத்து முல்லை. முல்லை thinai சார்ந்த நூறு பாடல்கள், அதாவது காடும் காடு சார்ந்த இடமும், அதை எழுதியவர் payanar அப்படிங்கிற ஒரு புலவர். ஆக இவ்வாறு ஐந்து நூறு நூறு பாடல்களாக எழுதி இந்த ஐங்குறுநூறு அமைந்திருக்குது. இதை தமிழர்களுடைய அக வாழ்க்கை, அதாவது அவர்களுடைய காதல், காமம், கற்பொழுக்கம் பற்றி கூறுவதுதான் இந்த அகப்பாடல்கள். இது ஆசிரியப்பா வகையால் எழுதப்பட்டது. இது குறுகிய அடிகளை உடைய பாடல் அப்படின்னு சொன்னேன். எப்படின்னா மூன்று அடி முதல் ஆறு அடி வரைக்கும். சிற்றடி மூன்று, எல்லை மூன்று அடி, பேரெல்லை ஆறு அடி. இங்கே இதற்கு கடவுள் வாழ்த்து அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாக அந்த காலத்தில் சங்க இலக்கியம் இது படைக்கும் பொழுது தனித்தனி பாடல்களாக சேர்த்திருக்கிறாங்க இல்லையா, அதனால கடவுள் வாழ்த்து என்பது இல்லை. ஆனால் பின்னாட்களில் ஒரு பழக்கம் வந்துடுச்சு, எந்த இலக்கியம் படைத்தாலும் இறைவனை வணங்கிட்டு படைக்கிற வழக்கம் வந்துடுச்சு. அதை இறைவன் அவர்கள் வணங்குகிற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன்னா சிலப்பதிகாரமே அவர் இயற்கையை வணங்கித்தான் ஆரம்பிக்கிறாரு. கம்பராமாயணத்தில் அவரும் கடவுள் வாழ்த்தாக திருமாலை வணங்கிட்டு ஆரம்பிக்கிறாரு. பின்னாட்களில் பிள்ளையார் வணக்கம் வந்திருக்கு. இப்போ இதில் பின்னாடி தொகுத்த பிறகு பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிற ஒரு புலவர் இதுக்கெல்லாம் ஒரு பாடல் எழுதி சேர்த்திருக்கிறாரு கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற பேரில். இதில் பத்து பாட்டுக்கு கடவுள் வாழ்த்து என்பது திருமுருகாற்றுப்படை என்ற தொகுப்பு நூலையே, அதாவது முருகன் மீது பாடப்பட்ட முழு தொகுப்பு நூலையே கடவுள் வாழ்த்தாக வச்சுட்டாங்க. ஆனால் இந்த எட்டு தொகை நூல்களில் பொதுவாக ஒவ்வொரு நற்றிணை, குறுந்தொகை, aingurunooru அகன் அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒன்றொன்றுக்கும் யாராவது ஒரு கடவுளுடைய கடவுளை பாடி எழுதியிருக்கிறாங்க. பொதுவாக சிவனோ திருமாலோ அல்லது முருகனோ இருக்கும். இந்த aingurunooru பாடலுக்கு சிவபெருமானை பாடிய பாடல் தான் கடவுள் வாழ்த்தாக அமைந்திருக்கு. அதுவும் உமை ஒரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரர் அவரை வணங்குற மாதிரி பாடல் இருக்குது. இந்த பாடலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, எப்படி aingurunooru என்பது குறுகிய அடிகளை உடைய பாடல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த குறுகிய அடின்னு அதே மாதிரியான மூன்றடி பாடலாக இந்த கடவுள் வாழ்த்து அமைந்திருப்பது ஒரு சிறப்பாக இருக்குது, பொருத்தமாக இருக்குது. பாடலை பார்த்தோன்னா, நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இருதாள் நிழல் கீழ் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே, அதான் பாட்டு. இங்கே நீலமேனி வாலிழை பாகத்து என்பது, நீலமேனி என்பது உமாதேவியை குறிக்கிறது, நீல நிறத்தை உடைய உமாதேவியின் வாலிழை அப்படின்னா தூய அணிகலன்களை உடைய அவளுடைய பாகம் என்றால் ஒரு பாகத்திலே ஒருவன் இருக்கிற இறைவன் யாரு, சிவபெருமான். இருத்தாள் நிழற்கீழ் அவனுடைய இரண்டு திருவடி நிழலிலே, இருத்தாள் ஒன்று அம்மையின் திருவடி, இன்னொன்று சிவனின் திருவடி. மூவகை உலகம் முகிழ்த்தன முறையே, மூன்று வகையான உலகங்களும் பிறந்தன தோன்றின அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுது. மூவகை உலகம் எது அப்படின்னு பார்த்தா தேவர் உலகம், அதாவது வானுலகம், பூ உலக பூ பூலோகம், அடுத்தது பாதாள உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை ஒரு உரையாசிரியர் இன்னொரு விதமாக குறிப்பிடுகிறார். அவன் அவள் அது என்ற மூவரால் கட்டமைக்கப்பட்ட உலகம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அது மிக அழகான பொருத்தமான வார்த்தையாக இருக்கிறது. சொல்லியவர் உரையாசிரியர் புலியூர் கேசிகன் அப்படிங்கிறவர். அதை நான் படித்தேன். அடுத்து இப்போ இந்த கடவுள் வாழ்த்து பற்றியும் நாம் பார்த்துட்டோம் ஐங்குறு நூறில். இதை இந்த தொகுப்பு நூலை முதன் முதலாக உ வே சாமிநாத ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார். அதற்கு பிறகு பல பேர் பதிப்பு பதிப்பித்து இருக்கிறாங்க. முதன் முதலாக இதில் உரை எழுதுகிற உரை பழைய உரைகளெல்லாம் கொஞ்சம் சற்றே கடினமான தமிழில் இருக்கும். பின்னாடி எளிய உரையில் நிறைய நூல் வந்துடுச்சு. நாம் நம்முடைய தமிழறிஞர்கள் பல பேருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவங்க இல்லைன்னா நமக்கு சங்க இலக்கியங்களை கிடைத்திருக்காது. அதனால் தமிழ் உலகம் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. அவர்களில் ஒருத்தர் தான் உ வே சாமிநாத ஐயர். இப்போ இந்த நூறு நூறு பாடல்களை பத்து பத்து பாடல்களாக பிரித்து ஒவ்வொரு பத்துக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா வேழப்பத்து, வேட்கை பத்து, கிள்ளை பத்து, மங்கை பத்து, தொண்டி பத்து, தோழி அன்னைக்கு உரைத்தது அப்படின்ற மாதிரி அவங்க பேர் கொடுத்துருக்குறாங்க பத்து பத்தாக. பின்னாட்களில் உங்களுக்கு சைவ திருமுறைகள் தொகுக்கப்பட்ட பொழுது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த பாடல்களில் இவ்வாறு பதிகங்கள் எல்லாம் பத்து பத்தாக அமைந்திருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அச்சப்பத்து, அருள் பத்து, புணர்ச்சி பத்து, குலைத்த பத்து, அப்படியெல்லாம் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதற்கு முன்னோடியாக இந்த சங்க இலக்கிய பாடல் தொகுக்கப்பட்ட விதம் பத்து பத்து பாடல்களுக்கும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னேன். அதில் இந்த தொண்டிப்பத்து அப்படின்ற இருக்கிறதுல என்ன ஒரு சிறப்புனா, இது எழுதினவர் ammuvanar, நெய்தல் நிலம் சார்ந்த இதில் அந்த தொண்டிப்பத்தில் அந்தாதி வகையில் ஒரு ஏழு பாடல்கள் அமைந்திருக்கு. முழு பாடல்களுமே அந்தாதி வகையில் அமைந்திருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ஏழு பாடல்கள் இருக்கும். அது வந்து ஒரு முன்னோடியாக இருக்குது. பின்னாட்களில் காரைக்கால் அம்மையார் தான் முதன் முதல்ல அந்தாதி என்கிற சிற்றிலக்கியத்தில் அவர் ஒரு சிற்றிலக்கியம் படைத்தார். ஆனால் இதில் அதற்கு ஒரு முன்னோடியாக ஒரு ஏழு பாடல்கள் அந்தாதி வகையிலன்னு சொன்னால் ஒரு பாடலில் முடிவில் வர வார்த்தை அடுத்த பாடலில் ஆரம்பத்தில் வரும், அதுதான் அந்தாதி அப்படின்னு சொல்கிறோம். அவ்வாறு இது அமைந்திருக்குது. இப்போ இந்த ஐங்குறுநூறு அப்படிங்கிற இதில் ஒரு பாடலை நாம் உதாரணத்துக்கு பார்க்கலாம். ஏன்னா ஒரு எப்படி அமைந்திருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியணும். அதுக்காக பாட்டை சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். இந்த பாடல் குறிஞ்சி thinai சார்ந்தது, kabilar ஆல் எழுதப்பட்டது. அன்னாய் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவலை கூவல் கீழ் மான் உண்டு எஞ்சிய கலிழி நீரே அப்படிங்கிறது தான் பாட்டு. இந்த பாட்டு சந்தர்ப்பம் எந்த சந்தர்ப்பத்தில் பாடப்பட்டதுன்னா, தலைவி தலைவனோடு உடன் போக்கின பிறகு, அதாவது அவனோடு வீட்டை விட்டு சென்று விட்டாள், சென்று விட்டு திரும்பி வந்திருக்கிறாள். சரி, எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அவளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு அவன் தோழி அன்னை எல்லோரும் விசாரிக்கிறாங்க. அப்போ செவிலித்தாய் பக்கத்தில் இருக்கிறா. தோழி அவள்கிட்ட, உன்னுடைய நாட்டிலே நீர் நல்ல நீர் கிடைக்குமா குடிப்பதற்கு, அங்கே எப்படி நீ இருந்தாய், அங்கே நீர் கிடைக்காதே, கஷ் கடினமாயிற்றே அப்படின்னு கேட்குறா. அதுக்கு தலைவி சொல்கிறா இந்த பதிலை, அன்னாய் வாழி வேண்டு அன்னை, அன்னாய் வாழி அன்னையே வாழி, வேண்டு அன்னைனா நான் சொல்கிறதை கேள், நம் படப்பை நம்முடைய தோட்டம், படப்பைனா தோட்டம் என்ற பொருள் சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல பசுக்கொட்டில் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. அதிலே தேன் மயங்கு பாலினும், தேன் கலந்த பாலை காட்டிலும் அந்த பசுக்கொட்டிலில் உள்ள பசுக்கள் கறக்கின்ற பால், தேன் மயங்கு பால்னா தேன் போன்ற இனிமையான பாலை காட்டிலும் இனிய அவர் நாட்டு, இனியது அவருடைய நாட்டிலே உவலை கூவல் கீழ், அதாவது சருகு இருக்குல்ல, உவலை என்றால் சருகு, கூவல் அப்படின்னா நீர்க்குழிகள், சருகுக்கு கீழே இருக்கிற நீர்க்குழிகளில் மான் உண்டு எஞ்சிய கலிழி நீரே, மான்கள் குடித்து விட்டு மிச்சம் இருக்கின்ற கலிழி நீர்னா கலங்கல் நீர், அது அந்த தேன்மயங்கு பாலை காட்டிலும் இனிமையாக இருக்குது அப்படின்னு தலைவி சொல்கிறா. இதன் பொருள் என்ன அப்படின்னா, அந்த நீர் இனிமையாக இருப்பது அப்படிங்கிறது அர்த்தமல்ல, அவளுக்கு இங்கே இருக்கின்ற நீரை காட்டிலும் அது இனிமையாக, அந்த கலங்கல் நீர் இனிமையாக இருக்கிறது என்றால் அவள் மகிழ்ச்சியாக அவனோடு குடும்பம் நடத்துகிறாள் அப்படிங்கிறத அவள் இதில் புற புலப்படுத்துகிறாள். அதனால் அவளுடைய தோழி, நற்றாய், செவிலித்தாய் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏன்னா அவள் அந்த நாட்டின் உணவு எல்லாவற்றையும் அவள் மிகுந்த விருப்பத்தோடு உண்டு மகிழத் தொடங்கிவிட்டாள். நீர் எல்லாவற்றையும் குடித்து மகிழத் தொடங்கிவிட்டாள். அதற்கு அர்த்தம் அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்பது தான். ஆக இன்றைக்கு நாம் ஐங்குறு நூறை அறிமுகமாக பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.